மாண்புமிகு tamil nadu முதலமைச்சர் mkstalin அவர்களின் அறிவுறுத்தலுக்கிணங்க tamil nadu போக்குவரத்து துறை அமைச்சர் சாசி சிவசங்கர் அவர்கள் தன் தொகுதி தன் துறை என மக்கள் நலத்திட்டங்கள் பலவற்றையும் மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் அனைத்து ஆம்னி பேருந்து உரிமையாளர் சங்கத்தின் சார்பில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வண்டிப்பாளையத்தில் ஆறு ஏக்கர் நிலப்பரப்பில் அனைத்து வசதிகளுடன் புதிதாக கட்டப்பட்டுள்ள மோட்டலை திறந்து வைத்தார். கோயம்புத்தூர் கோட்ட அரசு போக்குவரத்து கழகத்தில் பணியின் போது இறந்த முப்பத்தி இரண்டு போக்குவரத்து பணியாளர்களின் வாரிசுதாரர்களுக்கு tamil nadu போக்குவரத்து துறை அமைச்சர் சாசி சிவசங்கர் அவர்களுடன் இணைந்து பணி ஆணைகளை வழங்கி சிறப்பித்தார் மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள். இதைத் தொடர்ந்து கோவை மண்டலத்தில் மேலும் பதினைந்து நகர பேருந்துகளுக்கு மகளிர் விடியல் பயண திட்டத்தையும் விரிவுபடுத்தினர். தொடர்ந்து கோயம்புத்தூர் சூலூர் பேருந்து நிலையத்தில் இருபத்தி ஏழு புதிய தாழ்த்தள சொகுசு பேருந்துகளையும் அமைச்சர்கள் துவக்கி வைத்தனர்.
ஆட்சி அமைந்து அன்றைக்கு இந்த திட்டத்தை, மகளிர் விடியல் பயண திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தார்கள். அப்படி அறிவித்த அந்த தினத்தன்றைக்கு மகளிர் பயணம் செய்த விகிதம் என்பது நாற்பது சதவீதமாக இருந்தது. இன்றைக்கு கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பது சதவீதமாக மகளிருடைய பயணம் உயர்ந்திருக்கிறது என்றால் அதற்கு காரணம் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கின்ற இந்த மகளிர் விடியல் பயணம் தான். கட்டணம் இல்லாமல் அரசு நகர பேருந்தில் பயணம் செய்கின்ற பொழுது இதன் மூலமாக பயணம் செய்து வேலைக்கு செல்பவர்களோ, சிறு வணிகம் செய்பவர்களோ, தங்களுடைய உடல்நல பாதுகாப்பதற்கு மருத்துவத்திற்கு செல்பவர்களோ, ஏதோ ஒரு விதத்தில் மகளிர் பயணம் செய்கின்ற பொழுது அவருடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கின்ற திட்டமாக இந்த திட்டம் விளங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த திட்டம் செயல்பட துவங்கி இன்றைய தினம் வரை கிட்டத்தட்ட ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்து கோடி பயணங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. பெண்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மறுமலர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது என்பதற்கு உதாரணம் தான், நேரடி சாட்சி தான் இந்த ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்து கோடி பயணங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பதை எடுத்து காட்டுகின்றது. இந்த திட்டத்தினுடைய சிறப்பை உணர்ந்த காரணத்தினால்தான் பக்கத்தில் இருக்கின்ற மாநிலங்களான கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா போன்ற மாநிலங்களில் தங்களுடைய மாநிலத்திலும் இந்த திட்டத்தை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
தொடர்ந்து அமைச்சர் சாசி சிவசங்கர் அவர்கள் உக்கடம் அரசு போக்குவரத்து கழக பணிமனையை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார்.
அதைத் தொடர்ந்து கோயம்புத்தூர் அரசு போக்குவரத்து கழக சுங்கம் கிளை தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் புதிய அலுவலகத்தில் தோமுச நிர்வாகிகளுடன் கலந்துரையாடினார். அதனைத் தொடர்ந்து கோவை அரசு போக்குவரத்து கழக சுங்கம் பணிமனையையும் அமைச்சர் அவர்கள் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் நடைபெறவுள்ள பாரத சாரண சாரணியர் இயக்கத்தின் தேசிய அளவிலான வைர விழா மற்றும் முத்தமிழறிஞர் கலைஞர் நூற்றாண்டு நினைவு விழா பெருந்திரளணியின் தலைவரான பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சென்னை பசுமை வழி சாலையில் உள்ள அமைச்சர் சாசி சிவசங்கர் அவர்களின் இல்லத்திற்கு சென்று அமைச்சர் சிவசங்கர் அவர்களை நேரில் சந்தித்து ஸ்கார்ஃப் அணிவித்து நிகழ்ச்சிக்கு அழைப்பு விடுத்தார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் உள்ள கலைஞர் அரங்கில் கழகத் தலைவர் மாண்புமிகு முதல்வர் தலைமையில் நடைபெற்ற தலைமை செயற்குழு கூட்டத்தில் அமைச்சர் பெருமக்கள் பலரும் பங்கேற்ற நிலையில் tamil nadu போக்குவரத்து துறை அமைச்சர் சாசி சிவசங்கர் அவர்களும் பங்கேற்றார்.